வணக்கங்க. அம்மையப்பன் ஆர்கானிக்ஸ் பண்ணையில் தண்ணி பாயக்கூடிய நெல் வயல் மடைங்க, பைப்பு மடைங்க இது. இந்த மடைக்கிட்ட ஆயிரக்கணக்கான நத்தை குஞ்சுங்க. நத்தைனா சின்ன சின்ன நத்தை குஞ்சுங்க. எவ்வளோ நத்தை பாருங்கள். இதாங்க இயற்கையின் மகத்தை, இயற்கை விவசாயத்தினுடைய மிகப்பெரிய சான்று இதாங்க எங்கள் வயலில். இதை பார்த்து எனக்கு மிகவும் மன நிறைவாக இருக்குதுங்க. இது கெமிக்கல் போட்ட வயலில் சுத்தமாக இருக்காதுங்க. இதுதாங்க புரட்டாசி ஐப்பசி கார்த்திகையில் பெய்யக்கூடிய மழையில் தண்ணியில் அடிச்சிட்டு போகுங்க. வயல்லேருந்து ஏரிக்கு தண்ணி போகும். அந்த தண்ணியில் ஏரியில் நண்டு நத்தை கிடைக்குதுன்னா எங்களை போல் இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய வயலில் இருந்தும் ஓடை புறம்போக்கு நிலங்களில் கெமிக்கல் பயன்படுத்தாமல் இருக்கிற நிலங்களில் இருந்துதாங்க இந்த நண்டு நத்தெல்லாம் உருவாகி போகுதுங்க. இத்தனை நத்தைங்க நான் இது வரைக்கும் பார்க்கல. இப்போ எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு நான் இதை கையில் அள்ளுறேங்க. ஒருங்க மொள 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 மொளன்னு இருக்குதுங்க பயங்கரமாக. இது பூரா நத்தைங்க. இது தெரியுது நினைக்கிறேன் உங்களுக்கு கையில். இது வருங்க. இது இந்த நத்தை ஓடோடு இருக்குதுங்க. இப்போ தன்னுடைய கூட்டோடு இது போயிட்டு இருக்கும். வருங்க சின்ன சின்ன நத்தை. இது வருங்க சின்னதாக இருக்குது. இப்போ தெரியுதுங்களா? சின்னதாக இருக்குது. இது வந்து எவ்வளோ பெரிய நத்தை ஆகிடுதுங்க. இது நத்தை அப்புறமா ஏரியில் போகும்போது ஜனங்க எல்லோரும் பிடிச்சி அவிச்சு சாப்பிட்றாங்க, குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க. இதே நத்தை தாங்க கடலுக்கு போகும்போது இன்னும் பெருசாக ஆகுது. கடலுக்கு தண்ணி நெல் வயல்லேருந்து, விவசாய வயல்லேருந்து, மலையிலேருந்து, காட்டிலேருந்து போகக்கூடிய தண்ணி பூரா அடிச்சிட்டு ஏரி குளம் குட்டை ரொம்பி ஆறு ஆற்று வழியாக நேராக கடலை போய் கலக்குதுங்க. அப்போ தாங்க அங்கே வந்து நண்டு நத்தெல்லாம் அங்கே மிகப்பெரிய மீன் எல்லாமே கடல்லையும் இருக்குது. ஏரி குளம் குட்டை ஆற்றுலேயும் டேமில் எல்லா இடத்துலையும் மீன் எல்லாமே இயற்கையாகவே இருக்குதுங்க. செயற்கையாக வளர்க்கின்ற அவசியம் இல்லை. இயற்கையை நம்ம காப்பாற்றினாலே, இயற்கை விவசாயம் பண்ணாலே உணவு சங்கிலி, அதாவது எல்லா உயிரினங்களும் ஒன்றை ஒன்று சார்ந்து வாழுதுங்க. அதை நம்ம பாதுகாத்தோம்னா நாமும் நலமாக இருக்கலாம், நம்ம சுற்றி இருக்கிற அனைத்து உயிரினங்களும் நலமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம். சி அருள், இயற்கை விவசாயி. பாருங்க, இது வந்து எங்கள் வயலுங்க, நெல் வயல். இது கருங்குருவை நெல் நட்டுருக்கிற அந்த இடத்துல விதைகால் விதைச்சங்க.
இந்த பக்கம் வந்து இது மாப்பிள்ளை சம்பா நாற்று விட்டுருக்குறேங்க. நடவுங்க நாளைக்கு. இன்றைக்கி வந்து 7/9/2025ங்க தேதி. இது வந்து வேர்க்கடலை போட்டிருக்குறேங்க. இது வந்து சேறு ஓட்டிருக்குறேங்க. இப்போ இதில் சீரக சம்பா நெல், சம்பா பட்டத்தில் சீரக சம்பா நெல் நட போகிறேங்க. நன்றி, வணக்கம். சி அருள், இயற்கை விவசாயி. இதாங்க நத்த குஞ்சிங்க. இது எங்கள் வயல் ஃபுல்லாக இப்போ இருக்குது. இது ஒரு சீசனு. இந்த சீசனில் என் நெல் வயலில் எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட்டாக ஏகப்பட்ட நத்தை நண்டு இருக்குதுங்க. லட்சக்கணக்கில் இருக்குதுங்க. இதுபோல் இது வரைக்கும் பார்த்ததில்ல, இப்போ அதிகமாகவே இருக்குதுங்க எங்கள் வயலில். நான் தொடர்ந்து நாங்கள் 15 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறதுனோட மகிமைங்க இது. நன்றி, வணக்கம். சி அருள், இயற்கை விவசாயி, திருப்பயிர்த்தக்கா கிராமம், திருப்பயிர் அஞ்சல், உளுந்தூர்பேட்டை தாலுக்கா, கள்ளக்குறிச்சி மாவட்டம். நன்றி.